கப்பக்கிழங்கு இல்லைன்னா மரவள்ளிக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மரவள்ளிக்கிழங்கை வச்சு இப்போ எப்படி புட்டு செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ நான் மரவள்ளிக்கிழங்கை கழுவிட்டு தோலை உரிச்சிட்டு சீவிருக்கேன். முக்கால் கப்பு வந்திருக்கு எனக்கு. அதை லைட்டாக ஃபேன் காற்றுல செத்த நேரம் போட்டு வச்சோம்னா உணர்ந்துடும். உணர்ந்த பிறகு நான் முக்கால் கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு, வறுத்த மாவு, எந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதை எடுத்து திரும்ப அது கூட இடியப்ப மாவாக இருந்தால் கூட பரவாயில்ல, அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டு அது லைட்டாக ட்ரை ஆகுற வரைக்கும் கலந்து விடணும். கலந்து விட்டு வீடியோவில் பார்க்குற மாதிரியே கலந்து விடுங்க. நல்லா மாவு ஓரளவு ட்ரை ஆன பிறகு கிழங்கு ட்ரை ஆகிடும். ட்ரை ஆன பிறகு அதை எடுத்து மிக்சியில் பொடிச்சிக்கணும். இப்போ மிக்சியில் பொடிக்கிறதுக்கு நான் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொடிக்கணும். அப்படியே எல்லாத்தையும் போட்டுட்டோம்னா ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொடிக்கணும். இப்போ நான் சொல்கிற மாதிரியே ப இப்போ நான் போடுறேன் பாருங்கள். அதை மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு ஒரு மூணு திருப்பு தான் திருப்பணும். ரொம்ப நேரம் ஓட விடக்கூடாது. மூணு தடவை திருப்புனீங்கனாலே போதும், புட்டு மாவு ரெடி ஆகிடும். புட்டு மாவு மாதிரியே இருக்கும் பாருங்கள். அந்த புட்டு மாவு மாதிரியே இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். அதை மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எல்லாத்தையும் எடுத்து கொட்டிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் எல்லாத்தையும் இடிச்சிட்டேன். இதை மாதிரியே இது மாதிரியே பொடிச்சு வச்சுட்டேன். இப்போ அடுத்தது டம்ளரில் நெய் தடவிட்டு இப்போ அஞ்சு டம்ளர் நான் எடுத்திருக்கேன். அதனால் அஞ்சு கிண்ணம் டம்ளர் எது வேணாலும் நீங்கள் எடுத்துங்க. இப்போ அஞ்சு டம்ளருக்கு நெய் தடவி வச்சுட்டேன். அப்புறம் ஒரு கப்பு தேங்காய், ஒரு கப்பு மரவள்ளி கிழங்கு மாவுக்கு ஒரு கப்பு தேங்காய், ஒரு கப்பு அரிசி மாவு. அதை வந்து ஒரு ஒரு லேயர் தேங்காய் பூ, ஒரு லேயர் மாவு, ஒரு லேயர் தேங்காய் பூ, ஒரு லேயர் மாவு போட்டு லைட்டாக அமுக்கி விடணும். ரொம்ப அழுத்தக்கூடாது. லேசாக அழுத்தி விட்டுட்டு அஞ்சு டம்ளர்லேயும் நிரப்பிட்டு இப்போ இட்லி பானையில் வச்சிட வேணாம். இட்லி பானையில் வைக்க வேண்டியதுதான். இப்போ நிரப்பிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ நிரப்பிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ அழுத்திட்டு இப்போ அஞ்சு அஞ்சு டம்ளரையும் அதில் வச்சுட்டேன். இப்போ இட்லி பானையில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சோம்னாக்கா, பத்து நிமிஷம் அதிகபட்சம் கால் மணி நேரம் ஆகும், அவ்வளோதான் ஆகும். வெ வெந்துடும் பாருங்கள். கால் மணி நேரத்தில் வெந்துருச்சு எனக்கு. இப்போ வெந்தோடனே எடுத்து நான் கீழே வச்சுட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் எடுத்து கீழே வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு இப்போ சூடோடே நம்ம அப்படியே குப்பரை கவுத்தோம்னாலே அழகாக வந்துடும். இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி இப்படி லைட்டாக ஒரு தட்டு தட்டுனாலே போதும், அப்படியே உடையாமல் அழகாக சூடாக வருது பாருங்கள். அதை மாதிரியே எல்லாத்தையும் தட்டி எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ அதை மாதிரியே வந்துருச்சு பாருங்கள். இப்போ அஞ்சையும் நான் எடுத்துட்டேன். எடுத்துட்டு இது கூட நம்ம சர்க்கரை தேங்காவும் போட்டுக்கலாம். தேங் ச தேங்காய் நம்ம போட்டுட்டோம் ஏற்கனவே. சர்க்கரை ஏலக்காய் போட்டுக்கலாம். ஏலக்காய் போட்டும் சேர்த்து சாப்பிட்லாம். இல்லை கடல குழம்பு வச்சும் சாப்பிட்லாம். இல்லைனாக்கா தேங்காய் பால் ஊற்றியும் சாப்பிட்லாம். இப்போ நான் எடுத்துருக்கிறது தேங்காய் பால் தான். தேங்காய் பால் ஊற்றி அதில் சாப்பிட்டா அருமையாக இருக்கும். இப்போ அருமையான கப்பக்கிழங்கு அல்லது மரவள்ளி கிழங்கு புட்டு தயாராகிடுச்சு. இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதில் அஞ்சு டம்ளர் போக எனக்கு கொஞ்சம் மாவு மீந்திருக்கு. அதை எப்படி இன்னொரு விதமாக புட்டு செய்யலான்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ஒரு வாழை இலையில் அந்த மீதி உள்ள மாவை எடுத்து இட்லி தட்டில் வச்சுட்டேன். இட்லி தட்டில் வச்சு அவிக்கிறேன். அதுவும் ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடுச்சு. ஈஸியாக வெந்துட்டு பாருங்கள். அதையும் நம்ம என்ன பண்ணலாம், அதையும் எடுத்து தேங்காய் பூ சர்க்கரை போட்டு அதில் கொஞ்சம் ஏலக்காய், தேங்காய் பூ, சர்க்கரை மூணும் போட்டு கிளறி அதையும் அதை மாதிரியும் சாப்பிடலாம். அதுவும் நல்லாயிருக்கும். இதுவும் இப்போ மரவள்ளிக்கிழங்கு புட்டு அருமையாக தயாராகிடுச்சு. ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வெறுசாகவே நம்ம சீவி வச்சு அவிச்சோம்னா நல்லா இருக்காது, குழ குழன்னு இருக்கும். அரிசி மாவோட கலந்து செஞ்சோம்னா தான் அந்த மெத்துன்னு இருக்கும், நல்லாவும் இருக்கும். குழ குழப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும். மெத்து மெத்துன்னு இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். அரிசி மாவு புட்டு மாதிரியே இருக்கும் செ பார்க்குறதுக்கு. நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.